ஒரு வயதானவர் ஒரு ஊர் வழியா நடந்து போறப்ப கொள்ளைக்காரங்க வந்து அவருடைய பணத்தை எடுத்துட்டு போயிடுறாங்க. அதனால அவர்கிட்ட சாப்பிட காசு இல்ல, சாப்பிடல, பசி மயக்கம் வந்துருது. ஸோ பசி மயக்கம் வந்தோன்னு ஒரு மரத்துல படுத்து ரெஸ்ட் எடுக்கலாம்னு நினைக்கிறாரு. அவர் நல்லா படுத்தவர் பசி மயக்கத்துல ரொம்ப ஆழமா தூங்கிடுறாரு. ஆழ்ந்து தூங்குன அந்த பெரியவரை அந்த வழியா வந்த ஒரு குடிகாரன் பாக்குறான். பார்த்த உடனே அவன் நினைக்கிறான், பெருசு எந்த கடையில சரக்கு வாங்கிச்சுன்னு தெரியலையே, செம்ம மட்டையா இருக்கு, சரியான சரக்கா இருக்கும் போலயேப்பா அப்படின்னு நினைச்சிட்டே போனானா. அடுத்து ஒரு பெண்மணி வந்தாங்களாம். அந்த பெண்மணிக்கு கால் வலி அதிகமா இருக்குமா. அந்த பெண்மணி அந்த வயதானவரை பார்த்தோன்னு நினைச்சாங்களாம், பாவம் நடந்து நடந்து இவருக்கு கால் வலி வந்துருச்சு போல, அதான் படுத்து ரெஸ்ட் எடுக்கிறாரு, வலியில ரொம்ப ஆழ்ந்து தூங்கிட்டாரு பாரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்மணி போனாங்களாம். அடுத்து ஒரு விவசாயி வந்தாராம். அந்த விவசாயி பார்த்தோன்னா, பாவம் மனுஷன் எவ்வளவு வேலை செஞ்சாருன்னு தெரியலையே, உழைச்சு உழைச்சு ரொம்ப டயர்ட் ஆயிட்டாரு போல, ஸோ டயர்டாயிட்டு ரெஸ்ட் எடுக்கிறாரு, பாவம் மனுஷன் நல்லா ரெஸ்ட் எடுக்கட்டும் அப்படின்னு நினைச்சிட்டு போனாராம். அடுத்து நாலாவதா ஒருத்தன் வந்தானா, அவன் மிகப்பெரிய சோம்பேறியான். அவன் அந்த பெரியவரை பார்த்து நினைச்சானா, நம்ம தான் ரொம்ப பெரிய சோம்பேறின்னு நினைச்சா இந்த பெருசு நமக்கு மேல பெரிய சோம்பேறியா இருக்குமே போலயே, நம்மளாவது வீட்டுக்கு போய் தான் ரெஸ்ட் எடுப்போம், இது பாரு ரோட்லயே மரத்துக்கல்லே படுத்து ரெஸ்ட் எடுக்குது அப்படின்னு நினைச்சானா. இப்படிதான் சொசைட்டி நம்மளை பார்த்துட்டு இருக்கு. அவங்களோட தன்மை என்னவோ அந்த தன்மையை வச்சுதான் நம்மளை டிசைட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ இந்த சொசைட்டியோட கருத்து உங்களோட ஒரிஜினாலிட்டி கிடையாது. அதனால இந்த சொசைட்டியோட கருத்துக்கு நீங்க பெரிய லெவல்ல காது கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. இன்ஃபேக்ட் அவங்க உங்களை பத்தி தப்பா பேசுறாங்க அப்படின்னா அதுல தெரியுறது உங்க கேரக்டர் கிடையாது, அவங்களோட கேரக்டர் தான். அதை நீங்க பெருசா எடுத்துக்க வேணாம். அதே மாதிரிதான் மத்தவங்க பண்றதை நம்ம கிரிட்டிசைஸ் பண்றோம் அப்படின்னா அதுல தெரிய போறது அந்த நபரோட கேரக்டர் கிடையாது, என்னோட கேரக்டர் தான். அதனால முடிஞ்ச அளவு மத்தவங்களை பத்தி நல்ல விதமாவே பேசுங்க. மத்தவங்க கிட்ட இருக்க நல்லதையே பாருங்க, நம்ம கிட்ட இருக்கிற நல்ல குணங்கள் வளர ஆரம்பிக்கும். ஸோ நம்மளும் யாரை பத்தியும் பேச வேணாம், மத்தவங்க நம்மளை பத்தி பேசுறதையும் பெருசா எடுத்துக்க வேண்டாம். இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க. வேற யாருக்காவது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா ஷேர் பண்ணுங்க. நன்றி, சந்திப்போம்.